மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். 100% இயற்கை வயகரா, 100% ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
சங்கிகளுடைய ஆட்சியில இதுதான் அடுத்து நடக்கும்னு சொல்லி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி இன்னைக்கு அவங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகளை கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இத்தனை நாளா வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய சாமானியர்களையும் சங்கிகளா மாத்திட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நாடு முழுக்க இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள், படிக்கக்கூடிய மாணவர்களுமே ஒரு சங்கி மனநிலையிலே வாழணும் அப்படிங்கிறதுக்காக பாடத்திட்டங்கள்ல விஷங்களை விதைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ என்சிஆர்டி சார்பில் புதுசா புத்தகத்துக்கான தயாரிப்பு, பள்ளி மாணவர்களுக்கான பாடத்திட்டம், அவங்களுக்கான புதிய புத்தகத்துக்கான தயாரிப்பு கொடுத்துருக்காங்க. அதுல குறிப்பா 8ஆம் வகுப்பு பாடத்துல தான் இவ்வளவு மோசமான ஒரு கருத்து. இன்னைக்கு நாடு முழுக்க கடுமையான கண்டனங்கள் எழுந்துட்டு இருக்கு. ஆனா இதை பெரிய அளவுல எந்த ஒரு மீடியாவுமே பப்ளிஷ் பண்ணல அப்படிங்கிறத இது மிகப்பெரிய ஒரு வருத்தம். அந்த என்சிஆர்டி அவங்க தயாரிச்சிருக்கக்கூடிய புத்தகத்துல 8ஆம் வகுப்பு பாடத்துல என்ன செஞ்சிருக்காங்கன்னா, சமூக அறிவியல் பாடம். இந்த சமூக அறிவியல்ல நாங்க இந்தியாவுடைய முழுமையான வரலாறுகளை நாங்க சொல்றோம், சரித்திரத்தின் இருண்ட காலத்துல நம்ம மாணவர்களுக்கு சொல்ல வேண்டியது முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையெல்லாம் சொல்லிட்டு, அந்த சரித்திரத்தின் இருண்ட காலம் அப்படின்னு அவங்க எதை சொல்ல வராங்கன்னா, டெல்லி ஆண்ட சுல்தான்கள், முகலாயர்கள், இவங்களுடைய வரலாறுகளை நாங்கள் பேசுறோம். குறிப்பா 13ஆம் நூற்றாண்டுல இருந்து 17ஆம் நூற்றாண்டு வரைக்கும் நடந்த இடைப்பட்ட காலத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம பேசுறோம்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி சில மாசத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். என்சிஆர்டி சார்பில் புத்தகம் தயாரிக்கக்கூடிய நேரத்துல அன்னைக்கு புத்தகத்தோட முதல் பாகம் இப்போ ரிலீஸ் ஆச்சு. அந்த டைம்ல முகலாயர்கள் சம்பந்தமான ஒட்டுமொத்த பாடங்களே நீக்கிறாங்க. அன்னைக்கு முகலாயர்கள் பாடம் என்னன்னா, முகலாயர்களோட ஆட்சி இங்க எப்படி இருந்தது, முகலாயர்கள் எந்த மாதிரியான கட்டணங்கள் இங்க கொண்டு வந்தாங்க, முகலாயர்களுடைய ஆட்சியால இங்க நாட்டுல எந்த அளவுக்கு பொருளாதார வளர்ச்சி இருந்துச்சு சொல்லி இங்க இருந்த பாடத்திட்டம் இருக்கு இல்லையா, அந்த பாடத்திட்டத்தை ஒட்டுமொத்தமா தூக்கிட்டு என்ன மாதிரியான பாடங்களை உள்ள சேர்க்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, வேதங்கள் சம்பந்தமான பாடங்கள். அதுக்கப்புறமா இப்போ உத்தரப்பிரதேசல கும்பமேளா நடந்துச்சு இல்லையா, இந்த கும்பமேளாவெல்லாம் பள்ளி பாடத்துல ஒரு பாடமா இவங்க ஆட்சியில என்னென்ன செய்யறாங்களோ அதெல்லாம் உள்ள தூக்கி போடக்கூடிய அளவுக்கு செஞ்சு வந்தாங்க. அன்னைக்கு முகலாயர்கள் பாடத்தை தூக்கிட்டாங்களே அப்படின்னு கேட்கும்போது, நாங்க தூக்கலாம் இல்லப்பா, இந்த நெக்ஸ்ட் ரெண்டாவது புக் வரும் அதை தரோம் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது புக்கில் தான் இப்போ விஷத்தை கொண்டு வந்திருக்காங்க. முகலாயர்கள் செஞ்ச, அதாவது நாட்டுடைய இந்த நாட்டில் என்ன ஒட்டுமொத்த வரலாறு என்ன அதை சொல்ல வேண்டிய இடத்துல முகலாயர்கள் சம்பந்தமா விருப்பம் மட்டும் விதைக்கக்கூடிய பாடங்களை இன்னைக்கு உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுல பார்த்தோம்னா முகலாயர்கள் ஆட்சி அப்படிங்கிறத கோவில்களை அழிக்கிறதுக்கும் இந்துக்களை கொன்னு குவிக்கிறதுக்கு தான் முகலாயர்களுடைய ஆட்சி இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா அந்த 8ஆம் வகுப்பு புத்தகம், அந்த புத்தகத்தோட அந்த பாடத்தோட பேரு exploring society India and beyond அப்படின்னு சொல்லி அந்த பாடத்துக்கான தலைப்பு வைக்கிறாங்க. அந்த பாடத்துல பார்த்தோம்னா அக்பரை பத்தி சொல்றாங்க. மன்னர் அக்பரை பத்தி சொல்லும் போது அக்பர் வந்து சித்தூர் கோட்டையை கைப்பற்றாரு. அந்த சித்தூர் கோட்டையை கைப்பற்றும் போது 30,000 குடிமக்களை அநியாயமா படுகொலை செய்தாரு.
குழந்தைகளையும் பெண்களையும் அடிமைப்படுத்தினாரு அப்படின்னு சொல்லி அதுல கதைகளை எழுதுறாங்க. அதுக்கப்புறமா அக்பர் இந்த 30,000 பேரை கொன்னு குவிச்சுட்டு அந்த சித்தூர் கோட்டையை கைப்பற்றப்பட்ட பிறகு அக்பர் சொல்லக்கூடிய டைலாக் அங்க வைக்கிறாங்க. நாம் காஃபிர்களின் பல கோட்டைகளையும் நகரங்களையும் கைப்பற்றி அங்கு இஸ்லாத்தை நிலைநாட்டி உள்ளோம் அப்படின்னு சொல்லி அக்பர் சொன்னாராம். அதுக்கப்புறமா அக்பர் இன்னும் அடுத்த டைலாக் சொல்றாரு, ரத்த தாகம் கொண்ட வாள்களின் உதவியுடன், நம்ம வாள்ல ரத்த தாகம் கொண்ட தாகம், அப்பேற்பட்ட வாள்களின் உதவியுடன் அவர்களின் மனதிலிருந்து காஃபிர்களின் தடயங்களை அழித்து விட்டோம், அங்கிருந்த ஆலயங்களை நம்ம அழித்து விட்டோம் அப்படின்னு சொல்லி அக்பர் இந்த மாதிரி, அதாவது இவங்க ஆட்சியை கைப்பற்றுறதுக்காக அங்க காஃபிர்களை கொன்னு குவிச்சாங்க, இந்துக்களை கொன்னு குவிச்சாங்க, ஆலயங்களை அழிச்சாங்க அப்படின்னு சொல்லி இப்படிப்பட்ட கதையெல்லாம் சொல்லிட்டு கடைசி ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரி ஒன்று கொண்டு வராங்க. ஏன்னா இத்தனை காலமா அவுரங்கசீப்பை பத்தி அநியாயமா அபாண்டமா பேசுவாங்க. ஆனா அக்பர் இருக்காரு, ரொம்ப நல்ல மனுஷங்க, எல்லாரும் கூட நல்லா பழகுறான்னு சொல்லி இத்தனை நாள் அக்பருக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுத்துருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அடுத்த கட்டமா அக்பர் மேலேயும் வன்மத்தை பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் சங்கிகளுடைய பழக்கம். அவங்களுக்கு காரியம் ஆகிற வரைக்கும் ஒருத்தரை தூக்கி பிடிக்கிறாங்கன்னா காரியம் முடிஞ்சோன்னு தூக்கி எரிஞ்சிருவாங்க. அதுதான் இன்னைக்கு அக்பரோட வரலாறுலுமே செஞ்சிருக்கிறாங்க. அக்பர் வந்து பிற்காலத்தில் தான் நல்ல அடிப்படையில் வாழ்ந்தாரு, எல்லாரோட அரவணைச்சு பிற்காலத்துல வாழ்ந்தாரு. ஆனா முற்காலத்துல அவரோட ஆட்சியோட ஆரம்ப காலத்துல இப்படி 30,000 பேரை கொன்னு குவிச்சாரு, ஆலயங்களை அழிச்சாரு, பெண்கள் குழந்தைகளை அடிமையாக்குனாருன்னு சொல்லி அபாண்டமா கதைகள் எழுதுறாங்க. இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம்னா, நாங்க வரலாறின்படி தான் ஆதாரம்லாம் எழுதுறோம், சும்மாலாம் நாங்க எழுதல அப்படிம்பாங்க. என்ன இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய வரலாறு என்னன்னு பார்த்தோம்னா, சமீபத்தில் ஞானவாபி மஸ்ஜித் சம்பந்தமான தீர்ப்பு வந்துச்சு. அந்த தீர்ப்புல இந்த இடத்துல கீழே வந்து கோயில் தான் இருந்துச்சு, சிவலிங்கம் இருந்துச்சுன்னு சொல்லி எந்த அடிப்படை ஆதாரமும் இல்லாம பெரிய அளவில் வழக்கு தொடுத்துருந்தாங்க இல்லையா? அதுக்கு நீதிமன்றம் போகும்போது அதுக்கு அவங்க சொல்றது என்னன்னா, இந்த மாதிரி 1923 ஒருத்தர் புத்தகம்லாம் எழுதியிருக்கிறாரு, அவர் எழுதின புத்தகம் தான் எங்களுக்கு ஆதாரம். புத்தகம் எழுதுறேன்னா 1000 பேர் 1000 புத்தகம் எழுதுவாங்க, ஆதாரம் என்ன அதை இவங்க பாக்குறது இல்ல. 1923 ஒருத்தர் புத்தகம் எழுதியிருக்கிறாரு, அந்த புத்தகத்தின் ஆதாரம். அப்ப இந்த மாதிரி யார் யாரோ எழுதின புத்தகங்கள், யார் யாரோ செவி வழியா சொல்லப்பட்ட கதைகள் எல்லாமே இன்னைக்கு பள்ளி பாடங்களை பள்ளி மாணவர்களுக்கு பாடமா கற்பிக்கப்படுது. அப்ப இதை பார்த்து வளரக்கூடிய ஒரு மாணவன் இஸ்லாமியர்கள் மேல என்ன மாதிரியான கண்ணோட்டத்துல வளருவான்? அவன் கூட பழகக்கூடிய, கூட படிக்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு முஸ்லீம் பையனை பார்த்தாலுமே முஸ்லீம்லாம் இப்படி கொன்னு குவிச்சாங்க, காஃபிர்களை அழிச்சுக்கிட்டு இருந்தாங்க, காஃபிர்களோட தடயங்களை அழிக்கக்கூடிய அளவுக்கு தான் இஸ்லாமியர்கள் இருப்பாங்கன்னு சொல்லி இப்பேற்பட்ட எண்ணம் தான் வரும். ஆனா இந்த இடத்துல ஒரு சேஃப் ஜோன்ல பாஜக போய் பிளே பண்றாங்க. என்னன்னா, அதுல அந்த புத்தகத்திலேயே இந்த பாடத்தை ஆரம்பிக்கும் போதே ஒரு டிஸ்கிளைமர் ஒன்று போட்டுக்கிறாங்க, பொறுப்பு துறப்பு அப்படின்னு ஒன்று போட்டுட்டு, கடந்த காலம் நடந்த எந்த நிகழ்வுக்கும் இன்று யாரும் பொறுப்பேற்க முடியாது. இதெல்லாம் அந்த காலத்துல யாரோ பண்ணிட்டாங்க, இஸ்லாத்தின் பேர்ல ஏதோ பண்ணிட்டாங்க, ஆனா இன்னைக்கு இருக்கிறாங்களே அவங்க யாரும் இதெல்லாம் பொறுப்பேற்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு டிஸ்கிளைமர் போட்டு ஒரு சேஃப் ஜோன்ல கொண்டு போறாங்க. நாங்க இன்னைக்கு இருக்கவங்களும் யாரும் சொல்ல, முகலாயர்களோட ஆட்சியை நாங்க சொன்னோம் அப்படின்ட்டு. இந்த நிறைய சினிமாவில் பார்த்தோம்னா விஜயகாந்த் படத்துல பார்ப்போம், இஸ்லாமியர்களை தீவிரவாதியாவே காட்டி படம் எடுப்பாங்க. எடுத்து முடிச்சுட்டு கடைசியில் விஜயகாந்த் டைலாக் பேசுவாரு, டேய் எனக்கு இஸ்லாமியர்கள்லாம் என் நண்பர்கள்டா அப்படின்னு சொல்லி விஜயகாந்த் ஒரு பக்கம் டைலாக் பேசுவாரு. கமலஹாசன் விஸ்வரூபம் படத்துல இஸ்லாத்தை, குரானை, இஸ்லாமியர்களை இவ்வளவு மோசமான தீவிரவாதிகளை சித்தரிச்சுட்டு கிளைமாக்ஸ் காட்சியில 2 ரக்காத்து அங்க போய் தொழுதுட்டு இருப்பாரு. அப்ப இப்படி எல்லாம் இப்படி ஒரு சேஃப் ஜோன்ல போய் உட்காராங்களோ அதே மாதிரிதான் இங்க பொறுப்பு துறப்புன்னு சொல்லிட்டு கடந்த கால நிகழ்வுக்கு இன்று யாரும் பொறுப்பேற்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு மேட்டரை முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா அதே பாடத்துல, அதே 8ஆம் வகுப்பு பாடத்துல அவுரங்கசீப்பை பத்தி சொல்லும்போது அவுரங்கசீப் அன்னைக்கு இருந்த பள்ளிகள், ஆலயங்கள் இது எல்லாத்தையும் இடிக்கிறதுக்கான உத்தரவு கொடுத்திருந்தாரு. குறிப்பா பனாரஸ், மதுரா, சோம்நாத் இங்க இருந்தக்கூடிய பல கோவில்களை அவுரங்கசீப் அழிச்சிருக்கிறாரு. பார்சிகள், சூஃபிகள் இவங்க மேல பெரிய அளவுல அட்டுழியங்களை கட்டவிழ்த்திருந்தாருன்னு சொல்லி அவுரங்கசீப்பை பத்தி இப்பேற்பட்ட கதைகளை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே சொல்லி முடிச்சுட்டு இப்போ நாடு முழுக்க இது கண்டனம் எழுது. ஒரு பள்ளி மாணவர்களுக்கு தேவையான விஷயமா இது அப்படின்னு கண்டனம் எழும்போது இப்போ NCERT சார்பில் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து சாதாரணமாலாம் இதெல்லாம் வந்து சொல்லலை, NEP அதாவது நேஷனல் எஜுகேஷன் பாலிசி, இப்போ புதிய கல்விக் கொள்கைன்னு இப்போ பாஜக கொண்டு வந்தாங்க இல்லையா, அந்த புதிய கல்விக் கொள்கையின் அடிப்படையில தான் இந்த புத்தகத்தை நாங்கள் தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த புதிய கல்விக் கொள்கை எவ்வளவு ஒரு ஆபத்தானது, பாஜகவுடைய செயல் திட்டம் என்னவோ, RSS உடைய சித்தாந்தம் என்னவோ, அந்த அடிப்படையில மாணவர்களுக்கு கல்வி பாடத்திட்டத்தை தயாரிச்சு அதை படிக்கக்கூடிய மாணவர்களை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. இதனாலதான் நம்ம தமிழ்நாடு மட்டும் இந்த புதிய கல்விக் கொள்கை அந்த அளவுக்கு எதிர்த்துக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா முதலமைச்சர்களுமே கிட்டத்தட்ட சமரசம் ஆயிட்டாங்க. காங்கிரஸ் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள கூட புதிய கல்விக் கொள்கை ஏற்றக்கூடிய அளவுக்கு சமரசம் ஆயிட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டுல திமுக மட்டும்தான் அதுக்கு எதிராக துணிஞ்சு சண்டை செய்யறாங்களே. 2100 கோடி ரூபாய் நிதி தரணும், நீ இந்த கொள்கையை ஏத்துக்கிட்டா தான் தருவன்றாங்க. எனக்கு அந்த பணம் இல்லைனாலும் பரவாயில்ல, எங்களோட கொள்கையில நாங்க உறுதியா இருப்போம்னு சொல்லி இன்னைக்கு தமிழ்நாட்டிலே உறுதியா இருக்கக்கூடிய ஒரு கட்சி திமுக தான். தமிழ்நாடு அரசு மட்டும் தான் அதுக்கு உறுதியா இருக்கு. இங்க சில தற்குறிங்க ஒரு நாள் வரலாறு தெரியாம இந்த மாதிரி அடிச்சு விட்டுட்டு இருக்கு. இவ்வளவு மோசமான ஒரு விஷயம் தான் அந்த புதிய கல்விக் கொள்கை. அப்போ புதிய கல்விக் கொள்கையின் அடிப்படையில தான் நாங்க இந்த பாடத்திட்டத்தை தயாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வரலாறின் இருண்ட காலத்தை மாணவர்களுக்கு சொல்ல வேண்டியது முக்கியம் இல்லையா? சும்மா சொன்ன கதையே சொல்லக்கூடாது, அரைத்தமாவே அறக்கக்கூடாது. ஏன்னா இவங்க பார்ட் 1 புத்தகம் வெளியிடும் போது அதுல இருந்து முகலாயர்கள் பாடத்தை தூக்குனாங்களே, அன்னைக்கு இவங்க சொன்ன காரணம் என்னன்னா, நாங்க வந்து வேணும்னே தான் அப்படி தூக்கல, மாணவர்களுக்கு ரிப்பீட்டட் பாடங்களை நாங்க நீக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு அந்த பாடம்லாம் தூக்கிட்டு முகலாயர்கள் சம்பந்தமான வெறுப்பை மட்டும் விதைக்கக்கூடிய இந்த பாடங்களை உள்ள சேர்த்துட்டு வரலாற்றின் இருண்ட பக்கங்களையும் சொன்னாதான் இளம் தலைமுறையினர் நல்ல ஒரு ஆய்வாளர்களா வளருவாங்க அப்படின்னு சொல்லி இப்பேற்பட்ட ஒரு கதைகளை இன்னைக்கு சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சரி, நீங்க வரலாறின் இரண்டு பக்கங்கள் நீங்க சொல்லணும் அப்படின்னா எல்லா இரண்டு பக்கங்களையும் நீங்க சொல்லணும்ல. ஃபர்ஸ்ட் அவுரங்கசீப்போ அக்பரோ இது மாதிரி நடந்தாங்களா, இது மாதிரி செயல்பட்டாங்களான்றதுக்கு நம்ம பின்னாடி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்க வரலாறு இரண்டு பக்கங்களை தான் நீங்க சொல்லணும் அப்படின்னா இங்க சைவத்துக்கும் வைணத்துக்கும் மத்தியில, அதாவது சைவம் ஒரு பக்கம் நின்றுகிட்டு இங்க இருக்கக்கூடிய சமண மதத்தின் மேலையும் பௌத்த மதத்தின் மேலையும் எப்பேற்பட்ட அநியாய தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் மதத்தின் பேர்ல நடந்தப்பட்ட தாக்குதல்கள். எத்தனை லட்சக்கணக்கான மக்கள் கொன்னு குவிக்கப்பட்டாங்க. பௌத்தர்களுடைய மடங்கள் இங்க தீக்கிரையாக்கப்பட்டுச்சு. அந்த மடங்கள், அவங்களுடைய விகார்கள் எல்லாமே அழிக்கப்பட்டு பௌத்த மதமே நாசமாக்கப்பட்டுச்சு. அதாவது அசோகருடைய காலத்துல பார்த்தோம்னா பௌத்த மதம் இந்தியாவில் கோலோச்சி வந்த ஒரு மதமா இருந்தது. அந்த மதமே அழிக்கப்பட்டு அவங்களுடைய விகார்கள், அவங்க பிக்குகள் இவங்க எல்லாருமே அழிக்கப்பட்டு அவ்வளோ பெரிய அராஜகம் நடந்தது. இது வரலாற்றோட மிக மோசமான இருண்ட பக்கம். அந்த பக்கத்தை நீங்க பாடமா நடத்தணும்ல, எதனால இவங்க கொன்னு குவிக்கப்பட்டாங்க? ஏன்னா பௌத்த மதமோ சமண மதமோ இங்க அமைதியை போதிக்கக்கூடிய மதமா, பௌத்த தர்மம் சமண தர்மம் அப்படின்னு சொல்லப்பட்ட நேரத்துல அன்னைக்கு இருந்த அங்க மன்னர்கள் கூட யார் இருப்பாங்களோ வேதம் ஓதக்கூடியவங்க என்ன செஞ்சாங்கன்னா மன்னரோட காதுல போய் வேதம் ஓதி இது வந்து ஒரு அசுர தர்மம், இது இவங்க சொல்றதெல்லாம் அசுர தர்மம், இதெல்லாம் நாஸ்திக கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுல வெறுப்பு தோன்றி அன்னைக்கு மன்னர்கள் மூலியமா எத்தனை கோடி மக்கள் அன்னைக்கு அழிச்சு ஒழிக்கப்பட்டாங்க இல்லையா? அது வரலாற்று இருண்ட பக்கம் தான். மதத்தின் பேர்ல நடத்தப்பட்ட கொலைகள், அந்த இரண்டு பக்கங்கள் நீங்க சொல்லணும். ஆனா முகலாயர்களுடைய கதைகளை மட்டும் சொல்லுவாங்க. ஆனா இதுல உண்மை என்னன்னா, முகலாயர்கள் இங்க நடந்த கூட போர்களோ அன்னைக்கு நடந்த எந்த ஒரு சண்டைகளோ இது மதத்தின் பேர்ல நடந்த சண்டைகளே கிடையாது. இது ஒரு ஆட்சி அதிகாரம். அன்னைக்கு காலத்துல அப்படிதான் இருந்தது. ஒரு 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 குறுநில மன்னரோ ஒரு மன்னரோ இன்னொரு நாட்டு மேல படையெடுத்து போவாரு, அங்க இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவாரு. இதுதான் நீ ஆட்சியை கைப்பற்றக்கூடிய ஒரு முறையா இருந்துச்சு. அன்னைக்கு அரசியல் சாசனமா இருந்துச்சு. அன்னைக்கு இப்படிதான் ஆட்சியை கைப்பற்றிட்டு இருந்தாங்க. இது நம்ம சொல்றாந்தா இப்போ முகலாயர்கள் படையெடுத்து வந்தாங்க, படையெடுத்து வந்து இந்தியாவை அழிச்சிட்டாங்க, கைப்பற்றிட்டாங்க, அபகரிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்களே. அப்ப மௌரியர்கள் என்ன செஞ்சாங்க? மௌரியர்கள் ஆப்கானிஸ்தான் வரைக்கும் படையெடுத்து போயிட்டு இருந்தாங்க. அப்போ அது வரைக்கும் நீங்க அதையும் படையெடுப்புன்னு பாடத்துல சேர்ப்பீங்களா? அப்போ அன்னைக்கு என்னன்னா ஒரு ஆட்சி இன்னொரு ஆட்சி கைப்பற்றப்படும் போது அன்னைக்கு இருக்கக்கூடிய இது மாதிரியான போர்கள் மூலியமா அன்னைக்கு பல ஆட்சிகளை கைப்பற்றினாங்க. இதை தான் அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்கான ஒரு தந்திரமா ஒரு அன்னைக்கு ஒரு வாய்ப்பாவே இதை மட்டும் தான் வச்சுட்டு இருந்தாங்க. இது ஏதோ இந்தியாவில் மட்டும் நடக்கலையே, ஐரோப்பால என்ன நடந்துச்சு? அன்னைக்கு இருந்த யூரோப்பியன் கண்ட்ரி முழுக்கவே இது மாதிரி வாள்களால தான் நடத்தப்பட்ட சண்டை. ஒரு அதிகாரம் இன்னொரு அதிகாரத்தை கைப்பற்றும் போது இது மாதிரியான சண்டைகள் தான் நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ இது மாதிரி சண்டைகள் நடக்கும்போது இதுக்கு எதுவுமே மத சாயம் நம்ம பூசவே முடியாது. அங்க மத சாயம் பூசாம இஸ்லாமியர்கள் அப்படின்னு வந்துட்டா மட்டும் அதுக்கு இவங்க மத சாயம் பூசுறாங்க பாருங்க, அங்கதான் இவங்களோட முழுமையான வன்மை ஒளிஞ்சிட்டு இருக்குது. அப்போ எங்க கையில ஆட்சி இருக்கு, அதிகாரம் இருக்கு, நாங்க சொல்றதுதான் பாடம் அப்படின்ற நேரத்துல இப்படி பொய்யெல்லாம் பரப்பக்கூடிய நேரத்துல இந்த இடத்துல நம்ம உண்மையை பேசிக்கிட்டே இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இதை பத்தி நம்ம சொல்றா உண்மையான அன்னைக்கு இருக்கக்கூடிய முகலாயர்களோ இஸ்லாமியர்களோ இது மாதிரியான மதத்தின் பேர்ல போர் செஞ்சாங்களா அப்படின்றத பார்க்க வேண்டியது முக்கியம். இதை பத்தி குறிப்பா நம்ம சொல்றதா வரலாற்று ஆசிரியர் பார்வதி சர்மா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுடைய intimate portrait of the great Mughal அப்படின்னு சொல்லக்கூடிய முகலாயர்கள் சம்பந்தமான ஒரு புத்தகம். அந்த புத்தகத்துல குறிப்பிடுறாங்கன்னா, இங்க எங்கேயுமே மதத்தின் பேர்ல எந்த ஒரு படுகொலையோ எந்த ஒரு போர்களோ இங்க நடக்கல. அதாவது அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்காக ஒரு நாட்டின் மீது இன்னொரு நாடு தாக்குதல் நடத்துறன்றது அன்னைக்கு அதுதான் ஒரு கலாச்சாரமா வச்சிருந்தாங்க. அதுதான் அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய ஒரு விஷயமா வச்சிருந்தாங்களே தவிர அது ஒன்றும் புதிய நடைமுறையால முகலாயர்கள் ஏதோ புதுசாலாம் ஒன்றும் கொண்டு வரலன்னு சொல்லி பார்வதி சர்மா இந்த வரலாற்று குறிப்பை பதிவு செய்யறாங்க. இப்போ அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்காக அன்னைக்கு பல போர்கள் நடந்தது, இதுல மத தலையீடே இல்லை அப்படின்னு சொல்லி பார்வதி சர்மா குறிப்பிடுறாங்களே, இது நம்ம சிவாஜி கூட பார்க்கலாமே. இப்போ சிவாஜி அவுரங்கசீப் பெரிய அளவில் அவங்களுக்குள்ள போர்கள் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த போராட்ட நேரத்துல சிவாஜியும் தான் அவுரங்கசீப்போட எல்லைகளை, அதாவது அன்னைக்கு சூரத் வந்து அவுரங்கசீப்போட ஒரு எல்லையா இருந்துச்சு. சூரத்துல புகுந்து கிட்டத்தட்ட 4000 படை வீரர்கள் மேல உள்ள புகுந்து ஒட்டுமொத்த சூரத்தையே சூறையாடினாங்க. அன்னைக்கு சூரத் ஒரு கடற்கரை நகரமா இருந்துச்சு. அந்த ஒட்டுமொத்த சூரத்தையும் சூறையாடி அங்க இருக்கக்கூடிய வளங்களை கொள்ளையடிச்சு பெரிய ஒரு படுகொலைகள் அங்க நடத்தப்பட்டுச்சு. பல பேர் தலைவெட்டு கொல்லப்பட்டாங்க, பல பேருக்கு தண்டனைகள் கொடுக்கப்பட்டுச்சு. இப்பேற்பட்ட விஷயங்கள். அப்ப என்னன்னா அங்க இருக்கக்கூடிய பொருட்களை கொள்ளையடிச்சாங்க அப்படின்னா அது ஒரு அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்கு தான் இந்த போர் நடந்துச்சு. இதுல எங்க இந்த மதம் வந்துச்சு? அப்போ சிவாஜி மதத்தின் அடிப்படையில் இங்க வந்து போராட்டம் செஞ்சாரா? நீங்க அவுரங்கசீப் மதத்தின் பேர்ல கொலை செஞ்சார் அப்படின்னா அப்ப சிவாஜியுமே இங்க செஞ்சது மதத்தின் பேர்ல நடந்த கொலைகள், மதத்தின் பேர்ல நடந்த கொள்ளைகள் அப்படிங்கறத ஒத்துக்கிறீங்களா?
இப்போ உதாரணத்துக்கு நம்ம சொல்றதா இருந்தா அக்பருடைய காலத்துல அக்பருக்கும் மன்னர் மகாராணா பிரதாப் இவருக்கு மத்தியில பெரிய அளவுல போர்கள் நடந்துட்டு இருந்துச்சு. இந்த போர்ல பார்த்தோம்னா அக்பருடைய படையில முக்கியமான போர் வீரர், முக்கியமான போர் தளபதி யாருன்னா ராஜா மான்சிங். ராஜா மான்சிங் தான் அக்பருடைய படையில படை வீரரா இருக்காரு. அப்போ இது இஸ்லாத்திற்கும் இந்துக்கும் மத்தியிலான பிரச்சனை. இஸ்லாமியர்கள் இந்துக்களை கொன்னு குவிச்சாங்கன்னா மன்னர் ராஜா மான்சிங் எப்படி அக்பருடைய படையில இருப்பாரு? ஒரு இந்து எப்படி அக்பருடைய படையில இருந்து இந்துக்களுக்கு எதிராக போர் செய்வாரு? அப்ப இதுல இருந்து நமக்கு நல்லா புரியுது என்னன்னா, இங்க எங்கேயுமே மதத்துக்காக சண்டை நடக்கல. இது ஒரு ஒரு மன்னர் இன்னொரு மன்னர் அதிகாரத்துக்கு எதிராக அந்த அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்காக நடந்த சண்டைகள் தான். ஏன்னா இன்னைக்கு வரலாற்றை ஒட்டுமொத்தமா இருட்டடிப்பு செஞ்சுட்டு அவுரங்கசீப் எல்லாம் வந்து ஏதோ பெரிய மதவெறியர் மாதிரியும் அவர் இந்தியாவே ஒட்டுமொத்தமா நாசப்படுத்தினாரு, இந்துக்கள் மேல அட்டூழியம் செஞ்சாரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு வரலாறுகள் திருப்பி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. உண்மையான வரலாற்று ஆசிரியர்களோட புத்தகங்களை நம்ம படிச்சோம்னா உண்மை என்னன்னு சொல்லி புரியும். அமெரிக்காவுடைய வரலாற்று ஆசிரியர் இருக்கக்கூடிய Andrew Treschke Aurangzeb the man of the myth அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. அவுரங்கசீப் மேல இங்க எந்த மாதிரியான மித்துகள் இருக்குது, அவர் மேல எப்பேற்பட்ட பொய் கதைகள் இங்க அடிச்சு விடப்பட்டு இருக்குன்னு சொல்லி இது சம்பந்தமா மட்டுமே ஒரு புத்தகம் எழுதுறாங்க. அந்த புத்தகத்துல அவங்க வந்து முக்கியமான ஒரு வரலாற்று பேராசிரியர். அந்த புத்தகத்துல அவங்க மெயினா குறிப்பிடக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்து மதத்தின் மேல வெறுப்பு கொண்டாரு, கோயில்களை இடிச்சாரு அப்படின்னு சொல்றது எல்லாமே இதெல்லாமே முழுக்க முழுக்க ஒரு அவதூறான ஒரு காரியம். அன்னைக்கு அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்காக நடந்த போர்கள் எல்லாமே இங்க மதத்தின் பேர்ல சொல்லப்படுது. இதுல பெரும்பாலான கதைகள் இந்த அவுரங்கசீப் மேல எப்பேற்பட்ட கதைகள் மித்துகள் சொல்லப்படுதோ இது எல்லாமே ஆங்கிலேய ஆட்சி காலத்துல சொல்லப்பட்ட கதைகள் தான். ஏன்னா அன்னைக்கு ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒன்னா சேர்ந்து போறக்கூடிய நேரத்துல இந்த இந்துக்களை இஸ்லாமியர்களை மதத்தின் பக்கம் அவங்களுக்குள்ளே அடிச்சுக்க விட்டுட்டா மட்டும்தான் இவங்க நம்மளோட ஆட்சியை நோக்கி திரும்பாம இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சி ஆங்கிலேயர்கள் கையாண்டாங்க. அந்த பிரித்தாளும் சூழ்ச்சியின் விளைவா பல கதைகள் இங்க அடிச்சு விடப்பட்டது. பாபர் மசூதி வந்து ராமர் பிறந்த இடத்துல தான் பாபர் மசூதி கட்டப்பட்டது. அங்கிருந்து இருக்கக்கூடிய கோயில்களை இடிச்சுதான் ஞான்வாபி மசூதி கட்டப்பட்டது. அவுரங்கசீப் பல கோயில்களை இடிச்சாரு, இந்துக்களை கொன்னு குவிச்சாருன்னு சொல்லி பல கதைகளை அடிச்சு விட்டாங்க. இந்த கதைகளின் பின்னாடி இந்துக்களை இஸ்லாமியர்கள் சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா ஆங்கிலேய ஆட்சி நோக்கி கேள்வி கேட்க மாட்டாங்கன்னு சொல்லி இப்படி பிரித்தாளும் சூழ்ச்சியை செஞ்சதே ஆங்கிலேய ஆட்சி காலத்துல தான். அந்த ஆங்கிலேய ஆட்சி காலத்துல தான் இப்பேற்பட்ட வரலாறுகள் எழுதப்பட்டதுன்னு சொல்லி ஆண்ட்ரி ட்ருஷ்கே இந்த சம்பந்தமான வரலாற்று ஆவணங்களை பதிவு செய்றாங்க. இதுக்கு அவங்க சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஆதாரம் என்ன தெரியுமா? இப்போ அவுரங்கசீப்போடைய ஆட்சி காலம் கிட்டத்தட்ட 49 வருஷம் ஆட்சி செஞ்சாரு. 49 வருஷத்துல 15 கோடி மக்கள் ஆட்சி செஞ்சாரு. கிட்டத்தட்ட இந்திய துணைக்கண்ட ஒட்டுமொத்தமா ஆட்சி செஞ்சது அவர் தான். இந்திய துணைக்கண்டம் முழுக்கவே அவர் ஆட்சி செஞ்ச ஒரு மன்னர். ஆனா அவ்வளவு பெரிய ஆட்சி 15 கோடி மக்கள் மேல ஆட்சி செஞ்சுமே எங்கேயுமே தன்னோட மதத்தை அடுத்தவங்க மேல இணைக்கல. ஏன்னா இங்க சொல்றாங்கல்ல, நாங்க வந்து காஃபியர்கள் மனசுல இந்த தடயங்களை அழிச்சிட்டோம், இங்க வந்து இஸ்லாத்தை நிலைநாட்டிட்டோம் அப்படின்னு சொல்லி. அங்க அவுரங்கசீப்பை பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே நீ இஸ்லாத்தை ஏத்துக்கணும், வாளால உன்னை இஸ்லாத்தை ஏத்துக்கோப்பன்னு சொல்லி எங்கேயுமே சொல்லல. நினைச்சிருந்தா அவங்க செஞ்சிருக்க முடியும். ஆனா இஸ்லாத்துல இது மாதிரியான வன்முறைக்கோ இது மாதிரியான ஒருத்தர் மேல திணிக்கப்படுறதுக்கோ இஸ்லாத்துல துளியளவு இடம் கிடையாதுங்கிறதாலதான் இத்தனை வருஷம் இவ்வளவு பெரிய சாம்ராஜ்ய அளவு ஆட்சி செஞ்சாலுமே அவங்க தங்களுடைய மதத்தை அடுத்தவங்க மேல திணிக்கக்கூடிய எந்த ஒரு வேலையுமே செய்யல. அதே மாதிரி அவுரங்கசீப்பை பத்தி ஆண்ட்ரி ட்ருஷ்கே சொல்லும் போது அவங்க சொல்றது என்னன்னா, இன்னைக்கு அவுரங்கசீப்போட கல்லறை நம்ம போய் பார்த்தோம்னா மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய குல்தாபாத்ல அவுரங்கசீப்போட கல்லறை ரொம்ப எளிமையான ஒரு கல்லறையா இருக்கும். இதுவே நம்ம ஹுமாயூனோட கல்லறை பார்த்தோம்னா ஹுமாயூனோட கல்லறை டெல்லியில அந்த செந்நிற கற்களால் ஆன ஒரு கல்லறை ஹுமாயூனோட கல்லறை.
ஷாஜகான் ஆட்சி செய்யும் போது மும்தாஜுக்கு அவ்வளவு பெரிய தாஜ்மஹால் கட்டினாரு. ஆனா அவுரங்கசீப்போட கல்லறை அவ்வளவு எளிமையா இருக்கும். அவரோட வாழ்க்கை அவ்வளவு எளிமையானது. அடுத்த மத மக்கள் மேலேயுமே அவ்வளவு எளிமையா அவ்வளவு நேர்மையான ஒரு ஆட்சி தான் செஞ்சுட்டு இருந்தாரு. அவர் உதவி செஞ்ச கோயில்கள் மட்டுமே பூரி ஜெகநாதர் கோயில், உஜ்ஜயினில இருக்கக்கூடிய மகா காளீஸ்வர் கோயில், ஸ்ரீ கோவிந்தநாத் கோவில், உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ கோவிந்த் தேவ் கோயில், சோமேஸ்வர் கோயில், குஜராத்தில் இருக்கக்கூடிய சோமேஸ்வர் கோயில், குஜராத்தில் இருக்கக்கூடிய பல சிவன் கோவில்கள், இந்த கோயில்களுக்கு எல்லாமே நிலங்கள் கொடுக்கிறது, பாதுகாப்பான ஏற்பாடு கொடுக்கிறது, ஊழியர்களுக்கு சலுகைகள் கொடுக்கிறது, ஊழியர்களுக்கு அந்த வரியில சலுகைகள் கொடுக்கறதுன்னு சொல்லி பல விஷயங்கள் அவங்களுக்காக செஞ்சு கொடுத்திருக்காரு. அன்னைக்கு இருந்தக்கூடிய மத அறிஞர்கள், பண்டிதர்கள், அந்த பண்டிதர்களுக்கு வரி விலக்கு கொடுக்கப்பட்டது, அவங்களுக்கு பல வகையான நிலங்கள் அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லி பல உதவிகள் அவர் செஞ்சுட்டு இருக்காரு. அந்த மதத்தின் பேர்ல வெறுப்பு, அந்த மதத்தோட கோயில்களே இருக்கக்கூடாதுன்னா இவர் எப்படி கோயில்களுக்கு உதவி செய்வாரு? அந்த கோயிலில் வேலை செய்யக்கூடிய ஊழியர்களுக்கு எப்படி உதவி செய்வாரு? அப்போ அவுரங்கசீப் மேலேயும் முகலாயர்கள் மேலேயும் இவங்க சொல்லக்கூடிய கதைகள் எவ்வளவு வன்மம் நிறைஞ்சதுங்கிறத நியாயமான வரலாறு படிச்சா நமக்கு புரியும். இது இல்லாம அவுரங்கசீப்போடைய படையில அவரோட ஆட்சியின் கீழே வாழ்ந்தவங்க ராஜா ஜெய்சிங். ராஜா ஜெய்சிங்ன்றவரு அவுரங்கசீப்புடைய தலைமை சேனாதிபதி, ஒரு சீஃப் கமாண்டரா அந்த இடத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. இந்த ராஜா ஜெய்சிங் அவுரங்கசீப்போட படையில இருப்பாரு. இவர் தான் சிவாஜி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுல முக்கிய பங்காற்றினது இதுதான். அப்ப இந்துக்கள் மேல வெறுப்பு கொண்டிருந்து இந்துக்களுக்கும் முஸ்லீமுக்கும் சண்டைனா இந்த ராஜா ஜெய்சிங் எப்படி அவுரங்கசீப்போட படையில இருந்திருப்பாரு? ராஜா ராமேஸ்வர் அங்க இருக்கக்கூடிய ஷரியத் நீதிமன்றத்தோட உதவியாளர். ஏன்னா அவங்க ஷரியத் அடிப்படையில் அங்க ஆட்சி செய்யறாங்க, ஷரியத் நீதிமன்றம் வச்சிருப்பாங்க. இந்த ஷரியத் நீதிமன்றத்துக்கு ஒரு கேஸ் வரும்போது இங்க இந்துக்களும் பாதிக்கப்பட்ட அந்த கேஸ்ல வரலாம். அப்ப இந்துக்களுடைய கேஸை ஒரு இஸ்லாமியர் விசாரிச்சா சரியா இருக்காது, அங்க ஒரு உதவியாளர்ல ஒரு இந்து தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ராஜா ராமேஸ்வரங்கிறத அங்க நீதிமன்றத்துல, ஷரியத் நீதிமன்றத்துல ஒரு முக்கியமான உதவியாளராக வச்சிருந்தாங்க. அதுக்கடுத்து ராஜா ராம்சிங். இந்த ராஜா ராம்சிங் தான் முகல் அரசுடைய அந்த படை தளபதியாவே பொறுப்புல இருந்தாரு. அதாவது சிவாஜிக்கு எதிராக போர் நடந்தது. சிவாஜி மரணத்துக்கு பிறகு சிவாஜியோட மகன் சம்பாஜிக்கு எதிராக போர் நடந்துச்சுல, அந்த சம்பாஜிக்கு எதிராக போர் செஞ்சதே இந்த ராஜா ராம்சிங் தான். அப்ப இதுவும் ஒரு மதத்தின் பேர்ல நடந்த ஒரு போர் கிடையாது, ஒரு அதிகாரத்துக்கும் இன்னொரு அதிகாரத்துக்கும் மத்தியில நடந்த போர் தான். அப்படிங்கிறதால தான் இங்க அவுரங்கசீப்போட படையில ராஜா ராம்சிங் அங்க சம்பாஜியை எதிர்த்து போர் செய்யறாரு. அதே மாதிரி ராஜா விஸ்வநாத் பண்டித் அவரு அவுரங்கசீப்போட படையில நிதியமைச்சர் பொறுப்புல இருக்கிறாரு. அப்புறம் மான்சிங் 2, நான் ஏற்கனவே சொன்ன மான்சிங் வந்து அவரு அக்பரோட படையில இருந்தவர். இங்க மான்சிங் 2 வந்து இவர் வந்து மாநில நிர்வாக பொறுப்பு, மருத்துவமனை அது மாதிரியான உள்கட்டமைப்பு இருக்கு இல்லையா, இது மாதிரியான மாநில நிர்வாக பொறுப்பு, சிறு குறு நிலங்கள் இருக்கு இல்லையா, சிறு குறு நிலங்கள் அங்க இருக்கக்கூடிய வரி வசூலிக்கிறதுன்னு சொல்லி பல வேலைகள் செஞ்சது இந்த மான்சிங் 2. அப்போ ஒட்டு மொத்தத்தில் அவுரங்கசீப்போட நியாயமான வரலாறு நம்ம படிச்சோம்னா அவருடைய ஆட்சியில, அவருடைய ராணுவத்துல, அவருடைய ஒட்டுமொத்த அந்த அதிகாரத்துல 30ல இருந்து 40% அங்க நிர்வாகத்துல வேலை செஞ்சவங்க. நான் சொல்ற நிர்வாக ஊழியர்கள், இந்த நிர்வாக ஊழியர்கள் 30ல இருந்து 40% பேர் இந்துக்களை தான் வச்சிருந்தாங்க. ஆக மொத்தத்துல இப்படி நடக்கக்கூடிய நியாயமான வரலாறுகள் எல்லாத்தையுமே மறைச்சிட்டு, எங்கள்கிட்ட பாடம் அதிகமா இருக்கு, நான் பாடத்தை குறைக்கிறேன்னு சொல்லி நியாயமான வரலாறுகள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு நாங்க இருண்ட காலத்தை பேசுறோம்னு சொல்லி இல்லாத பொல்லாத கதைகளை உள்ள கொண்டு வந்துட்டு இங்க நீ மத இந்த மாதிரி சண்டை நடந்துச்சு, படுகொலை செய்யப்பட்டாங்க, இருண்ட காலம்னா அது எல்லாரோடைய ஆட்சி காலத்துல இருந்துச்சு, அது சம்பந்தமான எல்லா ஆதாரங்களும் நம்ம சொன்னோம். அப்போ நீ எல்லாத்தையும் மறைச்சிட்டு வெறும் இஸ்லாமியர்கள் சம்பந்தமான படுகொலைகளை மட்டும் பேசுவ, அதுக்கான காரணத்தை மட்டும் பேச மாட்டேன் அப்படின்னா அப்போ இவங்களுக்கு எவ்வளவு பெரிய வன்மங்கள். படிக்கக்கூடிய மாணவர்கள் இஸ்லாமிய எதிர்ப்பு மனநிலையிலேயே, அதாவது இந்த சம்பாஜின்னு இப்போ ஒரு படம் வந்துச்சு இல்லையா, அந்த சாவான்னு ஒரு படம் எடுத்தாங்க. அந்த சாவா படத்தை பார்த்துட்டு ஒரு பார்க்கக்கூடிய ஒரு ஆடியன்ஸ் என்ன மனநிலையில இருப்பாங்களோ அந்த மனநிலையில தான் நாளைக்கு அடுத்த தலைமுறை பாடத்தை படிச்சு வளரணும் அப்படிங்கிறதுக்காக இப்பேற்பட்ட பாடத்திட்டங்களை கொண்டு வராங்க. இது ரொம்ப மோசமான ஒரு காரியம், கண்டிப்பா எதிர்க்கப்பட வேண்டிய ஒரு காரியம். அதனாலதான் நியாயமா ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய எல்லாருமே இந்த பாடத்திட்டத்துக்கு எதிராக இன்னைக்கு பெரிய அளவில் அவங்களோட கண்டனங்களை பதிவு செய்யறாங்க. இப்ப இப்பேற்பட்ட நேரத்தில் நம்ம தொடர்ந்து நம்ம பேசிட்டு இருக்கணும். சோசியல் மீடியாவில் ஆக்டிவா இருக்கக்கூடியவங்க, நியாயமான பதிவுகளை மக்கள்கிட்ட பேசக்கூடியவங்க எல்லாருமே நியாயமான வரலாறுகளை நம்ம மக்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும். அப்படி நியாயமான வரலாறுகளை பேச தவறிட்டோம், வரலாறுகளை பேச தவறிட்டோம்னாலே இங்க வன்மங்கள் பரவ ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறத யதார்த்தம். இறுதியா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம சொல்லலாம். சமீபத்தில் டைரக்டர் ராம் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அதுல அவர் சொன்ன ஒரு கவிதை, ஒரு குட்டி கதையை ஒரு கவிதையா சொல்லிட்டு இருந்தாரு. ஒரு ஸ்கூல்ல ஒரு சார் ஒருத்தர் பாடம் நடத்துறாரு. மாணவர்கள்ட்ட பாடம் நடத்தும் போது நெப்போலியன் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் பேன் முடிச்சிட்டு இருந்தாங்க. அதுல இருந்து ஒரு மாணவன் மட்டும் இருந்துச்சு, எனக்கு நெப்போலியன் தெரியும். நெப்போலியன் யாருப்பா அப்படின்னு கேட்கும்போது, எங்க வீட்டு பக்கத்துல ஒரு அங்கிள் நாய் வளர்த்துட்டு இருந்தாரு, அந்த நாயோட பேர் நெப்போலியன். பாவம் ரோட்ல போயிட்டு இருக்கும்போது அந்த நாயை வந்து ஒரு கார் இடிச்சு சாவடிச்சிருச்சு, இப்ப நாய் செத்து போச்சு அப்படின்னு சொல்லி அப்பாவித்தனமா அவன் சொல்றான். இதை பத்தி உங்களுக்கு என்ன புரிகிறது அப்படின்னு சொல்லி அந்த எழுத்தாளர் அந்த இடத்துல முடிக்கிறாரு. இதை பத்தி என்ன புரிகிறது அப்படிங்கும்போது இதுல அந்த எழுத்தாளர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நெப்போலியன் இந்த பிள்ளைகளுக்கு அந்த பிள்ளைகளோட அறிவு எப்படி இருக்கும், அவங்களுடைய அணுகுமுறை எப்படி இருக்கும், அப்ப அந்த பிள்ளை ஒரு நாய் செத்து போச்சே அப்படின்னு சொல்லி கவலைப்படக்கூடிய ஒரு மனநிலையில அவ்வளவு மனிதாபிமான எண்ணத்தோட ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தைக்கு போய் வெட்டுனதையும் குத்துனதையும் சொல்லி வரலாறு கூடிய இந்த மாதிரியான வரலாறுகள் அந்த குழந்தைக்கு தேவையா, இது அவனுடைய படிப்புக்கோ அவனுடைய விஷயத்துக்கோ இது தேவையா அப்படின்னு சொல்லி இந்த கவிதையில அந்த மாதிரி முடிக்கிறாங்க. அதனால மக்கள் அந்த குழந்தைகள்ட்ட நம்ம சொல்லக்கூடிய கல்வியே ஒரு மனிதநேயத்தின் அடிப்படையில எல்லா மத மக்களும் ஒன்னா வாழக்கூடிய இடத்துல ஒரு மத மாண்புகளை பேசக்கூடிய ஒரு விஷயங்களை பாடமா செலுத்தாம இன்னைக்கு இந்த மதம் இந்த மதத்தை கொன்னுச்சு, இவங்கெல்லாம் அராஜகம் செஞ்சுட்டு இருந்தாங்க, மதத்தின் பேர்ல அராஜகம் சொல்லிட்டு இருந்தாங்க சொல்லி வன்மங்களை பரப்புறது எவ்வளவு மோசமான ஒரு அரசியல் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
வேட்டை பராக்.